என் உயிரினும் மேலான ஆத்ம பந்துக்களுக்கு எம்பெருமானை பிரார்த்தித்து ஆசீர்வாதம். ஆன்மா உடல் இதை ஒன்றை ஒன்று பிரிக்க முடியாது. ஆனால் ஒன்றை ஒன்று சார்ந்து வாழ்கிறது. ஒன்றை ஒன்று ஒரு காலகட்டத்திற்கு மேல் பிரிந்துவிடும். ஏன்னா ஆன்மான்றது அழிக்க முடியாத அழியாதது. உடல் என்பது அழியக்கூடிய அழிக்க வேண்டிய சரீரம் அது. ஏன்னா ஆன்மா ஆண்டவனுக்கு சமானம். அதான் கோவில் கோடிகள் தேவையில்லை, மனக்கோயில் நிலை கூடியிருப்பான். தாயை போல் இவன் பரிந்திடுவான், ஒரு தந்தை இவனை இவனை என்று வாழ்ந்து ஆழ்வார் பாடினார். கோவிலே வேண்டாம், உடம்பே கோவில் உணர்வே வாசல் திருமூலர் சொல்லிருக்கார். அது மாதிரி ஆன்மா வந்து ஆண்டவன் சமமானது. அது உட்காந்து சரீரத்தில் ஆட்சி செய்யறது. அதனால தான் எந்த காரியம் செய்யட்டும்னா ஆத்ம விசாரணை செஞ்சுக்கோன்னு சொல்ல காரணமே பெரியவா. அதுக்கு நீ முதல்ல ஒன்றை உணர்ந்துக்கணும். உனக்கு தெளிவு வேணும். தெளிவை பக்குவமாக எடுத்துக்கொண்டு செயலாற்றுறதுக்கூடிய அறிவாற்றல், திறமை, திறன், நயம், கட்டுப்பாடு, பண்பு, ஒழுக்கம். இது இல்லைன்னா நம்ம செயலாக்கம் செயல்படுத்த முடியாது. ஏன்னா எது கரெக்டு எது தப்புன்னு நம்ம மனசாட்சி முதல்ல சொல்லும். மனசாட்சி தான் தெய்வம், முதல் தெய்வம். அப்புறம்தான் அதை வச்சு நம்ம யார்கிட்டயே கேட்டு தெளிஞ்சு தெளிவாகி அம்மா அப்பா குரு ஆசான் நண்பர்கள் நண்பிகள் இப்படிலாம் கேட்டு கடைசி நம்மளே குழப்பின்னு தான் போவோம். அதனால் ஆத்மா சொல்கிறது தான் ஃபைனல்னு நினச்சிட்டு அது பிரகாரம் நம்ம வாழ கற்றுக்கிட்டு வாழணும். ஏன்னா ஆன்மா ஒரு உருவமில்லாத ஒரு மெய்ப்பொருளுக்கு தேவையான மெய்ப்பொருளே என்று சொல்லக்கூடிய அளவுக்கு ஒவ்வொருவருடைய இதயவாசியாக ஆத்மா இருந்திருக்கார் மலையப்பன் ஆத்மாவாக. அதனால்தான் அது எங்கேருந்து வந்தது, எப்படி வந்து திருப்பி எப்படி எந்த ரூட்டில் போப்போன்னு யாருக்குமே தெரியாது. இருக்கும் வரை நம்ம சரீரத்தை ஆட்படுத்தி ஆட்சி செய்கிறது அந்த ஆத்மா.
நீ நல்லதே நினைக்கணும், நல்லதே சொல்ல வேணும், நல்லது தான் இது கெடுதல் தீதுன்னு புரிஞ்சு செயலாற்றுறது ஆத்மா சொல்லிகிட்டே இருக்கும். அது எச்சரிக்கை கொடுத்துட்டே இருக்கும், அலாம் மாதிரி. அதையும் மீறி நாம் செய்யச்சு குற்ற உணர்வு ஆகி தவறுதலாக ஆக்கப்பட்டு தண்டனைக்கு உள்ளாகிறோம். அது சட்டத்தின் பிடியில் இருந்தாலும் சரி, ஆண்டவனுடைய கோர்ட்டில் இருந்தாலும் சரி, தண்டனை என்பது உறுதி. ஆத்மா பல பிறவிகள் கடந்து வந்து இப்போது மனித பிறவி என்று சொல்லக்கூடிய உன்னதமான பிறவியை கொடுத்து இந்த பூத சரீரத்தை பிரபஞ்சத்தில் அமைச்சிருக்கான் பரம்பொருள் ஸ்ரீமன் நாராயணன். அதை நம்ம புரிஞ்சுன்னு அதை எப்படி பக்குவமாக செயலாற்றப்பட வேண்டும், இந்த மனித பிறவியோட பிறவில்லாத வாழ்க்கையை பெறுவதற்கு என்னெல்லாம் நம்ம நல் முயற்சி, நல் செய்கை, நல் வார்த்தை, நல் உணர்வு, நல்ல பார்வை, நல்ல உணவு, நல்ல நண்பர்கள், நல்ல செயல்பாடுகள், பண்போடு ஒழுக்கத்தோட வாழ்க்கை. முதல்ல சத்திய தர்மம் மீறக்கூடாது. சத்திய தர்மம் சோதனை வந்தாலும் தர்மம் ஜெயிக்கும். அது கிருஷ்ண பரமாத்மா மகாபாரத போல் நடத்தி காமிச்சான். அடுத்த யுகம் 3 காலில் ஒரு காலில் நிற்கிறது தர்மம். இப்போது அதர்மம் ஓங்கி தான் இருக்குன்னு கண்ணன் சொல்லிட்டு போயிட்டான். அதர்மவாதி, அதர்மம் செய்வர்களே அவருடைய தர்மவாதி, அவனே நேர்மையானவன் சத்தியவான் என்று சொல்லிட்டு பறைசாற்றிக் கொள்வார்கள். ஆனால் தர்மமே இல்லாமல் இன்றைக்கி ஒரு கேள்விக்குரிய, ஆனால் காப்பாற்றப்படுவார்கள். சத்தியத்தை கடைபிடிப்பவர்கள், தர்ம வழியில் செல்பவர்கள், ஆண்டவனை நம்பி உணர்வோடு ஆண்டவன் உணர்வை உணர்ந்து செயல்படுத்துபவர்கள் என்றும் காப்பாற்றப்படுவார்கள். விழுந்தாலும் திரும்பி எழுப்பப்படுவார்கள், எழும்புவார்கள். அதர்மம் செய்க விழுந்தா விழுந்தது தான். ஆத்மா போனவனே சரீரத்துக்கு வேலையே இல்லை. சிவன் போய் சவமாற மாதிரி அது இருக்க மட்டும்தான், அந்த பிராணன் என்று சொல்லி இருக்க மட்டும்தான் அந்த மதிப்பு, இந்த மரியாதை, சட்டை, காரு, பங்களா, நீ கேட்டது நீ நினச்ச எல்லாம் முடி என்ன நடத்துகிறோம் நடத்திக்கிறோம். படுத்தா பாயே புகன்ற நிலைக்கு வச்சு கட்டிய வீடாக, சேர்த்து வச்ச சொத்தா, கட்டிய மனைவியாக, பெற்ற பிள்ளைகளா, எல்லாம் ஒரு கேள்விக்குறியாக போகும். நம்ம கண்ணு மூணு இருப்போம், யார் அழகா, யார் என்ன சொல்லியாரோ, யார் திட்டியாரோ, யாருக்கு என்ன தெரியும்? இதற்கெல்லாம் அப்பாற்பட்டு இருக்கக்கூடியவன் யார் என்பதை புரிந்து கொண்டாலே வாழ்க்கை வாழ்வதற்கு இனிமையாக இருக்கும், எளிதாக இருக்கும். அதனால் புரிஞ்சுண்டு ஆத்ம விசாரணை செஞ்சுண்டு நல்லதை செய்வோம், நல்லதை சொல்வோம், நல்லபடி நடப்போம். தர்மத்தின் பாதையில் நாம் நம்மை வழிநடத்தி செல்வோம். ஆத்ம விசாரணையுடன் உன்னுள் உத்தமன் வாழ்க என்ற எண்ணத்துடன் வாழ்வாங்க வாழ்வோம். வாழ்வதற்கு மலையப்ப சுவாமியை பிரார்த்தித்து ராமானுஜரின் திவ்ய திருவடிகளே சரணம்.